Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தின அந்த காவலர் எழுத்து தேர்வுக்கான ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ரிசல்ட் எப்படி நம்ம ஆன்லைனில் பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இதான் வந்து அதிகாரப்பூர்வ இணையதளம், Tamil Nadu Uniformed Services Recruitment Board, தமிழ்நாடு அரசுடைய சீருடை பணியாளர் தேர்வு வாரிய அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதில் தான் வந்து நமக்கு அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா Common Recruitment of Grade two Police Constable, Grade two Jail Warden, Fireman ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் அந்த list of candidates eligible for C V, P M T, E T, P E T enrolment number wise. So enrolment number பிரகாரம் யாரெல்லாம் இதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துலாம். அதை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா provisional selection list for list of open candidate for C V, P M T, E T, P E T. So உங்களுக்கு அந்த என்ரோல்மெண்ட் நம்பர் வைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன, அதில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்று, நூற்றி இருபத்தைந்து, நூற்றி எழுபத்தைந்து. ஸோ அந்த என்ரோல்மெண்ட் நம்பரில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. So one of one seventy six, மொத்தம் வந்து நூற்றி எழுபத்தாறு பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றத ஸோ நீங்கள் இதில் போய் பார்க்கலாம். உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் என்னவோ அதை வச்சு நீங்கள் உடனடியாக அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாம். ஓகே, இதுக்கான அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இந்த தேர்வு எழுதிருந்தீங்க அப்படின்னா உடனே அந்த லிஸ்ட்டை அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதுக்கு உண்டான தயாரிப்புகள் வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த காவலர் தேர்வு எழுதிட்டு எப்போ ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும், நம்ம எப்போ காவலர் பணியில் சேரலாம் அப்படின்னு ஆவலோட காத்திருக்கக்கூடிய அந்த தேர்வுகளுக்கு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலே வந்து இந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ அடுத்தடுத்த கட்ட அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி ப்ராசஸ் எல்லாம் விரைவாக நடந்து இன்னும் சில மாதங்கள்ல வந்து உங்களுக்கு அந்த பணி நியமனம் அப்படின்றது நடைபெற்று உங்களுடைய அந்த பயிற்சி, அதாவது ட்ரைனிங் பீரியட் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெற்றி பெற்ற தேர்வர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.